ஹரம பார்வதீபதையே அரகர மகாதேவா. அன்பார்ந்த பக்தி ஒளி நேயர்களுக்கு சுவாமிநாத சுவாமி அனந்த கோடி நமஸ்காரங்கள். எல்லாம் வல்ல பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்தினாலையும் பெருமாளுடைய அனுகிரகத்தினாலும் நம்மளுடைய வாழ்க்கைகள்லாம் நல்லா போயின்னு இருக்கு. இந்த பூலோகத்துல டெய்லி நம்ம ஒரு பாபம் பண்றோம். என்ன பாபம்? நம்மளுடைய அங்கங்கள்ல இருந்த ஒவ்வொரு விதமான பாபங்கள். நேத்திர பாவம், கண்ணுடைய பாவம் சொல்லுவா, அவன் கண்ணை பாரு தப்பா பார்த்துன்னு போறான்பா, இல்ல திருஷ்டி பார்வை அப்படிம்பா. வாய் சரீரத்துலதான் இருக்கு, இந்த ஆத்மாவோட தான் இருக்கு, அது சொல்லுதான் ஏதோ எவன்கிட்டயோ தப்பா பேசுறோம். பாப செயல்கள். அவன் நீங்க யார என்ன சொல்றீங்களோ அந்த பாபங்கள் அவன் செய்யாம இருந்தால் அந்த பாபம் நம்மளை தொட்டு விடும். நல்லவனாவே இருப்பான், அவனை நம்ம தப்பா சொல்றோம். அந் அப்படிப்பட்ட பாபங்கள். அடுத்ததாக தாய் தந்தையர்கள். மாத்ருதேவோ பவா பிதிர்தேவோ பவா ஆச்சாரிய தேவோ பவா. மாதா பிதா குரு தெய்வம், இந்த நாளையும் டெய்லி பார்க்கணும். அம்மாட்ட ஒருத்தன் பேசலேம்பா, பத்து வருஷமா அம்மாட்ட பேசலாமா, அம்மா வயிற்றுலேருந்து வந்திருக்கான், அம்மாட்ட பேச மாட்டான். அப்பா அவனை தூக்கி வளர்த்திருப்பார், இவன் காலேஜெல்லாம் படிச்சோன்னா அப்பாவோட ரெண்டு வருஷமா பேசலேம்பா. என்ன இதெல்லாம் யாரு பாபம்? குல ஆச்சாரியன் நல்லா பாடம் சொல்லி கொடுத்திருப்பார், ஆத்துக்கு வாத்தியார் எல்லாம் இருப்பா, அவளை திட்டுறது அந்த பாபம் நம்மளை வந்து சீண்டும். வேத சாஸ்திரம் படிச்சிருப்பார் பண்டிதர்கள், கோவில்ல பூஜை சிவ பூஜா பூசாரிகளா இருப்பாங்க. இவன் போவான் வண்டியில போயிட்டு இருப்பார், அவர் ஏதோ போயிட்டு இருப்பார், ஐர அப்படிம்பான். அவர் பாவம் என்ன டென்ஷன்ல போவான்னு தெரியாது. அதே மாதிரி அவமரியாதை பண்ணி பேசுறது மகாபாவம். அடுத்தது ஸ்ரீசாப பாபம். பொம்முநாட்டிகள்கிட்ட அசௌகரியமான இருந்தால் ஸ்ரீசாப பாபம் வேறு. இந்த அனைத்து விதமான பாபங்கள் டெய்லி பண்றோம். அடுத்தது மிருகாதி பாவங்கள், மிருகங்களுக்கெல்லாம் செய்யக்கூடிய ஒரு துரோகம். சார் ஒரு நாளைக்கு நம்ம எத்தனை பாபம் பண்றோம்னு கணக்கு பார்த்தேன்னா நிறைய போகும். மிருகங்களுக்கு வாசல்ல பசுமாடு வந்திருக்கும், அடிச்சு துரத்தி விட்டுருவான். காக்காக்கு சாதம் வைக்க மாட்டான், டெய்லி காக்கா வாத்து வாசல்ல கக்கும். இது இந்துக்களுடைய தர்மசாஸ்திரம். ஒரு பிடி ஒரு திராட்சை வைக்க மாட்டான், ஏதோ ஒண்ணு அதுக்கு டெய்லி வச்சா என்ன வைக்க மாட்டான். பக்ஷி சாபங்கள். ஆத்துல நாய் வளர்த்திருப்பா, அதுக்கு அசௌகரியம் வரும், அதை அழிச்சுன்னு போக மாட்டான், ரெண்டு நாள் பூட்டிட்டு போயிடுவா. அதை மகா பாப செயல்.
அப்ப இந்த பாவங்கள்லாம் டெய்லி பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் என்ன சார் மந்திரம் இருக்கு? நான் டெய்லி பாபத்தை பண்ணின்னு தான் இருக்கேன். மனசார செய்யக்கூடியது, சரீரத்தால செய்யக்கூடியது. பாபம் பண்ணாம யாராலையும் இருக்க முடியாது. மறைஞ்சான்னு பண்ணிடுவா ஒரு நாளைக்கு. அப்படிப்பட்ட இந்த பாவங்களை போக்கக்கூடிய ஜீவ மந்திரம் தான் இருக்கா டெய்லி. இந்த மந்திரத்தை சொன்னா நீங்க பண்ண பாவங்கள்லாம் போகும். இந்த மந்திரம் சொல்ல சொல்ல உங்களுக்கு என்ன தெரியுமா ஆகும்? ஒவ்வொரு பாவத்திலேருந்து நீங்க வெளியில வருவீர்கள். பண்ணவே மாட்டேன். அதுக்கப்புறம் சில பேர் சொல்லுவாங்க, இந்த மாமா மந்திரம் சொல்லிட்டா இனிமே பாவம் பண்ணலாம்பா. பாவம் பண்ணா அந்த மந்திர பலன் உங்களுக்கு கிடைக்காது. என்ன மந்திரம் அப்படின்னா நாரத மகர்ஷியுடைய ஜீவ மந்திரம், பெருமாளுக்கு பிரதான மந்திரம். என்ன அப்படின்னா, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய கோவிந்தா. காலையில எழுந்த உடனே, படுக்கைய விட்டு எழுந்த உடனே நமோ நாராயணா அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு பாவ செயல் அதிகமா செய்யறதுக்கு வாய்ப்பே வராது. சரி மாமா, நான் தெரிஞ்சோ தெரியாமலோ நான் அந்த பாவத்தை பண்ணிட்டேன், அதுக்கு என்ன பிராயச்சித்தம்? சாயங்காலம். சாயங்காலம் படுக்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு காலையில இருந்து என்ன பண்ணணும்னு இருக்கிற டென்ஷன் நமக்கு தெரியாது. படுக்கும் பொழுது என்ன சொல்லணும்? கோவிந்தா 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 பன்னெண்டு வாட்டி சொல்லுங்க. இதை விட வேற மந்திரமே கிடையாது சார். இதை விட சுலபமா உங்களுக்கு யாரும் பாபத்தை போக்கக்கூடிய விஷயத்தை சொல்ல மாட்டார்கள். இதை சொல்லி பாருங்க, இந்த கலியுகத்துல நம்ம எல்லாம் கஷ்டப்படவே மாட்டோம். இது யார் சொன்னது? நாரத முனிவர் முதல்ல சொல்லி கொடுத்த வேத இந்த மூல மந்திரம் யாருக்கு தெரியுமா? பிரகலாதனுக்கு. பிரகலாதன் அவன் அம்மா வயிற்றுல இருக்கும் பொழுது என்ன சொன்னார்?
நாராயண மந்திரம். ஓம் நமோ நாராயணாயா, ஓம் நமோ நாராயணாயா, ஓம் நமோ நாராயணாயா. ஏன் சொன்னார்? பெருமாளுடைய தரிசனம், மாதா நரசிம்மா பிதா நரசிம்மா அப்படின்னு சொல்றார் இல்லையா? பெருமாள் நரசிம்மர் வந்து இந்த குழந்தைக்காக எதுக்கு வந்தார்? அவர் பக்தியில உள்ள அந்த நாராயண மந்திரம் கொண்டு வெளியில வந்து நிறுத்தினார் பகவானை. சார், சினிமால நம்ம பாக்குறோம் நரசிம்மர் அவதார படம்லாம் டிவியில பாக்குறோம், குழந்தைகள் நடிக்கிறது பாக்குறோம். ஆனா அது உண்மையாவே நடந்தது இல்லையா? அப்ப நடக்கும் பொழுது அந்த குழந்தை எவ்வளவு சிரமப்பட்டிருக்கும், அந்த பிரகலாதன் எப்படி கஷ்டப்பட்டிருப்பான். ஆனா அப்பையும் அவன் அந்த நாராயணனை விடவே இல்லையே. ஆன்மீக நேயர்களே, காலையில எழுந்தோன்னு ஒரு பன்னெண்டு வாட்டி பெரு நாராயண மந்திரம் சொல்லுங்க. சாயங்காலம் கோவிந்தான்னு சொல்லுங்க படுக்கிறதுக்கு முன்னாடி பன்னெண்டு வாட்டி. அதுக்கப்புறம் பாருங்க, பூர்வ கர்ம வினைகள் எல்லாம் மாறும். சுவாமி, எங்க ஆத்துல இவ்வளவு கஷ்டம், குழந்தைகள் கல்யாணம் ஆகல, உங்க ஆத்து பொண்ணை சொல்ல சொல்லுங்க சார், பையனை சொல்ல சொல்லுங்க. அதை விட சொல்ல மாட்டா இப்ப இருக்கிறவாள்லாம். எல்லாம் நிறைய இப்ப உத்தியோகங்கள் போறதுனால சுவாமியோட நினைவே இல்லை. நான் எல்லாருக்கும் ஒரு பெரிய விண்ணப்பம் வைக்கிறேன், டெய்லி காலையில ஒரே ஒரு வாட்டி நாராயணான்னு ஒரு பதினோரு வாட்டி பன்னெண்டு வாட்டி சொல்லிட்டு போங்க. சாயங்காலம் கோவிந்தான்னு ஒரு பன்னெண்டு வாட்டி சொல்லுங்க. நீங்க எவ்வளவு அமோகமா இருப்பேல், பெருமாளே உங்களுக்கு அவதாரமாக வந்து நிற்பார். இதுதான் உண்மை. வேற எதுவும் உங்களை கேட்கல. உங்க பையிலேருந்து ஒரு ஒரு ரூபா செலவு பண்ணுங்க, இந்த கோயிலுக்கு உண்டியில போடுங்க, இந்த சுவாமிக்கு இதை செய்யுங்க நான் சொல்லவே இல்லை. உங்க வாயால சுவாமி சொன்னார் இல்லையா, உங்க வாயால காலையில பன்னெண்டு வாட்டி பெருமாளுடைய ராமநாம நாராயண மந்திரத்தை சொல்லுங்கள். சாயங்காலம் படுக்கும் பொழுது கோவிந்த நாமத்தை கோவிந்த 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 பன்னெண்டு வாட்டி. வாயா வலிக்கும், ஒன்னும் இருக்காது, நல்ல தூக்கம் வரும், கெட்ட சொப்பனங்கள் வராது, துர்மரணம் வராது. முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்கோ. பகவான் நமக்கு எவ்வளவு ஆயுஸ் கொடுத்தானோ பூலோகத்துல அவ்வளோ நாள் இருப்போம் கெட்டியா. பெருமாளே வருவார். எப்ப? நம்ம ஆத்மா எடுத்துன்னு போகும்போது. இந்த ஆத்மாவுக்கு ஒரு பெரிய பக்தி கொடுத்துருக்கள் பார்த்தீங்களா? நீங்க வந்து பக்தியால சொல்லணும் இல்ல, நீங்க நடந்து போகும்போது சொல்லுங்க. அப்படி ஒரு பக்தியை கொடுக்கும் பொழுது சுவாமியே அழிச்சுன்னு போயிடுவாராம். நேர தர்மலோகத்துல இருந்து ஆத்மா தூக்கின்னு போயிடுவார் நம்மள. பெருமாளுடைய சீடன் வந்து எடுத்துன்னு போயிடுவான். அப்படி ஒரு பெரிய மகாமந்திரம், பாபம் பாபங்களை போக்கக்கூடிய மகாமந்திரம் ஓம் நமோ நாராயணா. நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயணா நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயணா.
இதுதாங்க வேத மந்திரம். இதை நீங்க என்ன நாம் சொல்லும் போதே உங்க மனதை அப்படியே உலுக்கி எடுத்துருவார் ராம் நாராயணன். அந்த மந்திரத்துக்கு அவ்வளோ பெரிய சக்தி. ராத்திரி கோவிந்தா ஹர கோவிந்தா வேங்கடரமணா கோவிந்தா, பெருமாளை நினைங்க சார். சாட்சாத் கலியுகத்திலே நம்மளையெல்லாம் காப்பாற்றக்கூடிய மகா பரம்பொருள் மகாவிஷ்ணு. நம்ம பாவம் எல்லாம் அவனுக்கு தெரியும். அதனால்தான் அர்க்கியம் விடும்போது கடைசியில சொல்றா எல்லா பூஜையிலையும் காயேன வாசா மனசேந்திரீர்வா அப்படின்னு சொல்லி ஜலத்தை பெருமாள் பாதத்துல விட்டுறா. நான் இன்னைக்கு இன்னென்ன கர்மா பண்ணேன், இன்னென்ன பூஜை பண்ணேன், கிருஷ்ணா எல்லாம் உனக்கே அர்ப்பணம். சிவ பூஜை பண்ணா கூட கிருஷ்ணர் தான், முருகனுக்கு பண்ணாலும் கிருஷ்ணர் தான். அவர் தான் இந்த கர்ம வினையை பார்க்கக்கூடியவர். அதுக்கு தான் இந்த நாமத்தை சொல்லுங்கள். அடுத்த பிறவியில் என்ன தெரியுமா? பெருமாள் கோவில்ல பிறப்போம், பெருமாளுடைய சேவகனாக இருப்போம். இதை விட வேற என்ன பாக்கியம் வேணும்? காரு பங்களா எல்லாம் இருந்தும் என்ன, பெருமாள் மந்திரத்தை சொல்லுங்க எல்லாரும். ஒரே ஒரு வாட்டி சொல்லுங்க, குழந்தைகளுக்கெல்லாம் கத்துக் கொடுங்கோ, குழந்தைகள்லாம் நல்லா இருப்பா. ஆகையினால பாபத்தை போக்கக்கூடிய இந்த நாராயண மந்திரத்தையும் கோவிந்த நாமத்தையும் சொல்லி எல்லோரும் பெருமாளுடைய அனுகிரகத்திலும் பிரகலாதனுடைய அனுகிரகத்தோட எல்லாரும் நல்லா இருக்கணும். நரசிம்ம பகவான் நமக்கு அனுகிரகமும். ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராமா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.